ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதுவே ஸ்ரீ குரவே நம. மிதுனம் ராசிக்கான புரட்டாசி மாத கோச்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனும் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கன்னியின் அதிபதியுமான புதன் கன்னியிலே உச்சம் பெற்று சூரியனுடன் இணைவு பெற்று நிற்கிறார். அப்போது உங்களுடைய மனக்கவலைகள், அதாவது தேவையில்லாத கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சிந்தனைகளிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பை தரும். அதாவது நல்ல மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும். மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. தீராத கவலைகள் ஒன்று உள்ளே உறுத்தி கொண்டிருந்தது மாறக்கூடிய யோக பலன். நான்காம் இடம் சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானம் மட்டுமல்ல, வித்தைக்கு ஆன ஒரு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அதாவது வித்தைனா நீங்கள் செய்யக்கூடிய தொழில், வியாபாரம், இதிலெல்லாம் உங்களுடைய திறமை பளிச்சிடக்கூடிய காலமாக அமையும். அதாவது நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்கன்னா அதில் புதுமையை புகுத்தி வித்தியாசமான அணுகுமுறை மூலம் வியாபாரத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு நல்ல மனநிலையை தரும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கடகத்தின் அதிபதி சந்திரன் இரண்டாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று நிற்கிறார். மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் ஆட்சி பெற்று இருக்கிறதுனாலே மனத்தில் தோன்றக்கூடிய எண்ணங்கள், புதினமான யோசனைகள், இவைகள் அனைத்தும் உங்கள் தொழில் முன்னேற்றத்திற்கும் வியாபார முன்னேற்றத்திற்கும் சிறந்த ஒரு உதவியாகவும் புதுவிதமான யோசனைகளை தருவதாகவும், அதை செயல்படுத்துவதன் மூலம் வியாபாரம் விருத்தி, வியாபாரம் விரிவுபடுத்துவது, தொழிலை மேன்மை ஏற்படுத்துவது, தொழில் விரிவுபடுத்துவது போன்ற நல்ல ஒரு அமைப்பை தரும். மேலும் வீடு, மனை, வாகன யோகங்கள் தரக்கூடிய அமைப்பு. கண்டிப்பாக நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டை சுற்றி பசுமையான ஒரு அமைப்பு இருக்கும். மரங்கள், செடிகள் போன்றவை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை தரும். காரணம் என்னென்னா, புதன் உங்கள் ராசிநாதன் நான்காம் இடத்திலே உச்சம் பெற்று சூரியனுடன் இணைவு பெற்று நிற்பது புதாதித்ய யோகம் என்ற யோகத்தையும் தருகிறது. அதாவது இந்த காலகட்டத்திலே உங்களுடைய அறிவு, நுணுக்கமான அறிவு பளிச்சிடும். அடுத்தவர்கள் உங்களுடைய திறமையையும் அறிவையும் பார்த்து ஆச்சரியத்தக்க வகையிலேயே உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். மேலும் இந்த நான்காம் இடம் என்பது போட்டி, பந்தயங்கள், விளையாட்டுகள். அது வியாபாரத்திலே போட்டியாக இருந்தாலும் நீங்கள் தான் அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பை தரும். மற்றும் விளையாட்டு போட்டிகள், மற்ற பலவிதமான போட்டிகள் இருக்கிறது இல்லையா, எந்த போட்டிகளில் கலந்து கொண்டாலும் வெற்றி உங்களுக்கே, பாராட்டு பரிசுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பையும் தரும். மேலும் உற்றார் உறவினர்கள் மத்தியிலே உங்களுடைய கௌரவம் புகழ் கூடக்கூடிய ஒரு நல்ல அமைப்பையும் தரும். மருந்து வகைகளிலே ஏற்பட்டிருந்த மருத்துவ செலவுகள் மாறும். தந்தை வழி இருந்த இந்த மருத்துவ செலவு, தந்தையை நினைத்த கவலைகள் இவை அனைத்தும் மாறக்கூடிய அமைப்பு. கல்வி மேன்மை ஏற்படும். கல்வி திறம்பட செயல்படக்கூடிய அமைப்பை தரும். அதாவது முதுகலை பட்டம் படிக்கிறவங்க, படிப்பில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே நல்ல ஒரு படிப்பு தரக்கூடிய அமைப்பையும் தரும். மேலும் இந்த நான்காம் இடம்ங்கிறது பிரயாணத்திற்குரிய அமைப்பு. பிரயாணம்னா உங்களுடைய தொழில், வியாபாரம் இவ சார்ந்து பிரயாணங்கள் இருக்கும். அதாவது ஆசிரியர் தொழில் செய்பவர்கள், வக்கீல் தொழில் செய்பவர்கள், மேலும் பேப்பர் பேனா சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள் மற்றும் இந்த பத்திரிகை துறையிலே இருப்பவர்கள், பத்திரிகை செய்தியாளர்கள் மற்றும் தொலைத்தொடர்பு துறை, மேலும் அஞ்சல் துறையில் வேலை பார்ப்பவர்கள், வங்கி துறையிலே வேலை செய்பவர்கள், தரகு தொழில் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்குமே நல்ல மேன்மையான ஒரு சூழ்நிலை உண்டு. அதாவது எதிர்பாராத தனவரவு லாபம் கிடைக்கும். இந்த தனவரவு அப்படின்னால இரண்டாம் இடத்திலே சந்திரன் ஆட்சி பெற்று, அதாவது தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தின் அதிபதி. அப்போது தன வரவு எதிர்பாராத அளவிலே நல்ல முறையில் கிடைக்கப்பெறும். அதிக அளவிலே தன வரவு இருக்கும். இந்த தன வரவின் மூலம் உங்களுக்கு வீடு மனை வாங்கும் யோகம், ஆடை ஆபரண சேர்க்கை, தங்கம், நவ ரத்தினங்கள் என்று சொல்லக்கூடியவை வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பு, இவை அனைத்துமே கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த சந்திர பகவான் தரப்போகிறார். அதே நேரத்தில் விதண்டாவாத பேச்சு, அதாவது விதண்டாவாதம்னா எதிர்த்து பேசுவது, மறுத்து பேசுவது, அதாவது தேவையில்லாத பேச்சுக்கள், வீண் பேச்சு பேசுவது, இவையெல்லாம் மாறும். உங்களுடைய பேச்சிலே உங்களுடைய சிந்தனைகள் வெளிப்படும். நீங்கள் பேசக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறும். என்ன விஷயத்துக்காக நீங்கள் பேசுகிறீங்களோ அது உங்களுக்கு சாதகமாக வெற்றி தரக்கூடிய பேச்சாக இருக்கும். குடும்பத்திலே மகிழ்ச்சி இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரிவினைகள், கருத்து வேறுபாடுகள், மனப்பிரச்சனைகள், அதனால் இருந்து வந்த பிரிவினைகள் எல்லாமே மாறி ஒன்றிணையக்கூடிய ஒரு சுமூகமான மகிழ்ச்சியான குடும்ப சூழ்நிலையை உருவாக்கி தரும். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மம். சிம்மத்திலே கேதுவும் சுக்கிரனும் இணைவு. அப்போது வெற்றிக்கு குறைவு இருக்காது. இந்த காலகட்டத்தில் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேது மூன்றாம் இடத்திலே சஞ்சரிக்கிறார், அதனுடன் சுக்கிரன் இணைவு பெற்று சஞ்சரிக்கிறார்கள். என்றாலும் கூட கேது நின்ற ஸ்தானத்தின் அதிபதி சூரியன், கேது நின்ற ஸ்தானத்திற்கு இரண்டாம் இடமான கன்னியிலே சூரியன் புதனுடன் இணைவு. அப்போது அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்கள், அரசியலில் இருப்பவர்கள், அரசு அனுகூலம் பெற்ற அனைத்து தொழில்களிலே எந்த தொழிலில் ஈடுபடுபவராக இருந்தாலும் சரி, நிர்வாக பொறுப்பிலே இருப்பவராக இருந்தாலும் சரி, மருத்துவத்துறையில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, மேலும் நகைத்தொழிலிலே ஈடுபட்டு இருப்பவர்கள், குலத்தொழில் என்று சொல்லக்கூடிய தந்தை வழி குலத்தொழிலிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், இந்த தொழிலை செய்பவர்கள், அவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றம். அதாவது அரசு சார்ந்து வரவேண்டிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வும் கிடைக்கும். அதே நேரத்தில் அரசு சார்ந்த தொழில்கள் செய்பவர்கள் அவர்களுக்கு அரசிடமிருந்து வர வேண்டிய பண வரவு தாமதப்பட்டது கிடைக்கும். இந்த மூன்றாம் இடம்ங்கிறது தைரிய வீரியஸ்தானம். முன்பு இருந்த அந்த ஒரு பின்னோக்கு அமைப்பு, பின்னோக்குனா எந்த ஒரு காரியத்தையும் யோசித்து செயல்படுத்தாமல் நிறுத்தி வைத்திருப்பவர்கள் இந்த காலகட்டத்திலே தைரியமாக இறங்கி அந்த வேலையை செய்வீர்கள், அந்த காரியத்தை செய்வீர்கள். அவை அனைத்தும் உங்கள் வெற்றியாக முடியும். மேலும் வேலையாட்கள் கிடைப்பார்கள். உங்களுக்கு விசுவாசமான வேலையாட்கள் கிடைக்கப்பெற்று அவர்களின் மூலம் உங்கள் தொழில் வியாபாரம் முன்னேறக்கூடிய நல்ல யோக அமைப்பை தரப்போகிறது. விசேஷ காரியங்கள் வீட்டிலே தடைப்பட்டது நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பு. தாய் சம்பந்தப்பட்ட கவலை, தாய்க்கு இருந்து வந்த மருத்துவ செலவுகள் மட்டுமல்ல, அவர்களுக்கு உடல்நிலை கோளாறுகளால் மனக்கவலையில் இருந்தவர்களுக்கு அந்த மனக்கவலை மாறும். அவர்களுக்கு இருந்து வந்த உடல் உபாதைகள் எல்லாமே அவர்களை விட்டு விலகக்கூடிய ஒரு அமைப்பை காட்டுகிறது. மேலும் ஐந்தாம் இடம், உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் என்பது துலாம். துலாத்தின் அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே கேதுவுடன் நினைவு பெற்று நிற்கிறது. அதாவது அழகு சார்ந்த பொருட்கள் விற்பனை, அழகு நிலையம் வைத்து நடத்துபவர்கள், மேலும் இனிப்பு பதார்த்த கடை வைத்திருப்பவர்கள், மேலும் இந்த ஜவுளி வியாபாரம் செய்பவர்கள், வட்டி தொழில் செய்பவர்கள். இந்த வட்டி தொழில் மட்டுமல்ல, அதாவது இந்த ஆட்டோமொபைல் என்று சொல்வார்கள் இல்லையா, ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றமான பலனை தரும். வட்டி தொழிலில் வட்டியும் முதலும் நிலுவையில் இருந்த அனைத்தும் வந்து சேரக்கூடிய யோக பலனை தரும். கால்நடை வளர்ப்பு விற்பனை, நாய் விற்பனை, நாய் வளர்ப்பு விற்பனை செய்பவர்களுக்கு நல்ல யோக அமைப்பை தரும். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு 5ல் செவ்வாய் நிற்கிறதுனால இந்த வீடு மனை வாகன யோகம், வாகனத்திலே விரய செலவு, வாகனத்திற்கு மாறி மாறி நீங்கள் வந்து செலவு செஞ்சுட்டே இருந்திருப்பீங்க. வாகனத்துக்காக மாதம் ஒரு அளவு, அதாவது அதற்கென்றே வந்து பழுதடைந்து அதற்கான ஒரு செலவுகளை செய்தவர்களுக்கு அந்த வாகன பழுது நீங்கி அவை அனைத்துமே உங்களுக்கு அந்த செலவுகள் விரயங்கள் நிற்கக்கூடிய அமைப்பை தரும். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம் மட்டும் அட்டமஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்திலே, இந்த பாக்கியஸ்தானத்திலே 9லே சனியும் ராகுவும் இணைவு பெற்று நிற்பது ஒரு நல்ல யோகம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜென்மத்திலே நிற்கக்கூடிய குரு பகவான் பாக்கிய பார்வையாக அந்த சனியும் ராகுவும் பார்க்கிறதுனால உங்களுக்கு இந்த வாக்கியம் என்று சொல்லக்கூடிய தர்ம காரியத்திலே ஈடுபடுவது, கோவில் திருப்பணிகளிலே ஈடுபடுவது மற்றும் தந்தை வழி வரவேண்டிய சொத்துக்கள் கிடைப்பது, நீர்நிலைகளை ஏற்படுத்துவது, நீர்நிலைகள் சார்ந்த பகுதிகளிலே வாழக்கூடிய அமைப்பு, மேலும் இந்த கோவில்களுக்கு பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, இவை அனைத்துமே இந்த காலகட்டத்திலே நடக்கும். அதே நேரத்தில் அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடியவன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால காரிய தடை தாமதம், காரிய விக்கினம் என்று சொல்லக்கூடிய எல்லா காரியமும் செயல்படுத்த முடியாமல் தடை ஏற்படுத்துவது, மேலும் தீராத மனக்கவலையிலே இருந்து அழுந்தி கொண்டிருப்பவர்களுக்கு மனக்கவலையை மாற்றி தருவது. அதே நேரத்தில் உங்களுக்கு பழி பாவம் வந்து அணுகக்கூடிய அமைப்பில் இது வரைக்கும் வந்து நீங்கள் செய்யாத ஒரு காரியத்திற்காக பழி உங்கள் மேல் விழுந்திருக்கும். அந்த பழி இனி இருக்காது. அந்த பழியும் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு அமைப்பை தருகிறது. மேலும் நீதிமன்ற வழக்குகள், வம்பு வழக்கு விவகாரங்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பு. அதே போல் 6இன் அதிபதி உங்கள் ராசிக்கு 6 மற்றும் 11, அந்த 11ஆம் இடமான மேசத்தின் அதிபதியும் 6ஆம் இடமான இந்த விருச்சிகத்தின் அதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல நிற்கிறார். அப்போது ருணரோக சத்ருஸ்தானம், எதிரிகள் இப்போது இல்லாமல் உங்களை விட்டு விலகி விடுவார்கள். அதே போல் நோய் தொந்தரவுகள், உடல் உபாதைகள் உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பு. கடன் வாங்கி கடன் வட்டி கட்ட முடியாமல், கடனுக்காரர்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் இருப்பவர்களுக்கு அந்த கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பு. இந்த இளைய சகோதர சகோதரர்கள், மூத்த சகோதர சகோதரர்களுக்கு யோக பலன்கள் கிடைக்கப் போகிறது. காரணம், இந்த 11ஆம் அதிபதியும் 6இன் அதிபதியுமான செவ்வாய் பகவான் பூர்வீக புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த 5ஆம் பாவகத்தில் நின்று யோக பலனை தருகிறார். இப்போது வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய யோக அமைப்புகள் உண்டு. நீரினால் வருமானம் கிடைப்பது, நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், அதாவது ஒரு நாளிலே விற்று வியாபாரமாகக்கூடிய பொருள் விற்பனை, பூக்கடை, மீன், பால், அரிசி, வெள்ளை சம்பந்தப்பட்ட உணவு, வெள்ளை உணவு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், அதாவது அரிசி, மாவு, இது போன்ற பால் போன்ற தொழில் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலனை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். மேலும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான மீனம், களத்திர ஸ்தானமான 7ஆம் இடமான தனுசின் அதிபதி குரு பகவான். குரு பகவான் உங்கள் ஜென்மத்திலே நிற்கிறார். அந்த குரு பகவான் ஜென்மத்திலே நின்றாலும் உங்கள் ஜென்மநாதன் குருவிற்கு 4ஆம் இடத்திலும் ஜென்மநாதன் சுகஸ்தானத்திலும் சூரியனுடன் இணைவு பெற்று நிற்பது. அதனால் இந்த கலத்திரம் என்று சொல்லக்கூடிய உங்கள் கலத்திரத்துடன் ஒற்றுமை, கலத்திரத்தினால் உங்களுக்கு பண வரவு, அவர்கள் மூலம் வர வேண்டிய சொத்துக்கள் தடை தாமதப்பட்டது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி 10ஆம் இடங்கிறது உத்தியோகம் செய்பவர்களுக்கு ஒரு நல்ல ஆட்சி அதிகாரமிக்க பதவி கிடைக்கப்பெறுவது. மேலும் நீங்கள் இந்த 10ஆம் இடம்னாலே நல்ல ஒரு அமைப்பை தரக்கூடிய யோக அமைப்பு. இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் நல்ல யோக பலனை தரும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.